Hi friends, welcome to Uma's lifestyle. 8 month plus பேபிக்கு எப்படி வீட்லேயே சிக்கன் சூப் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. போனோட சிக்கன் வாங்கி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம், தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம், ஒரு 6 மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு தூள் மிளகு சேர்க்கிறேன், முழு மிளகு தான் சேர்க்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எப்போவுமே கொஞ்சம் கம்மியாகவே கொடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 5லேருந்து ஒரு 6 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அப்போ சூப் ரெடி. இது வந்து எப்படின்னா, நீங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மழை டைம்லலாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அந்த நெஞ்சு சளியெல்லாம் இருந்ததுன்னா சீக்கிரமாக இறங்கி வந்துடும். நீங்கள் இதை 8 மந்த் பேபிஸ்லேருந்து 3 இயர்ஸ் பேபி வரைக்கும் கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாப்பாவாக இருந்தாங்கன்னா, அவங்க காரம் சாப்பிடுவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்குறோம். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.